பேரன்பு வணக்கம். நம்ம பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம். அதான் ரெண்டு மரங்களுக்கு இடையில ஒரு வேப்ப மரம், ஒரு மேற்குல ஒட்டி ரெண்டு மரங்களுக்கு இடையில அருமையான ஒரு உணவகம். ரொம்ப சிறப்பாக டீலாம் போட்டுட்டு இருக்கோம். இப்போ உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு. அருமையாக சிறப்பான உளுந்த வடை. ரொம்ப நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், வெங்காயம் எல்லாம் போட்டு சிறப்பான உளுந்த வடை. இன்ப உணவகத்தோட உளுந்த வடை எப்பவுமே சிறப்பு தான். மக்கள் காலையில் சாப்பிட வந்துடுவாங்க. அப்புறம் வந்து முதல் பஸ் போகுது. சிறப்பு. இன்றைய உளுந்த வடை சிறப்பு. வாங்க சாப்பிடலாம் எல்லாரும். இன்ப உணவகத்தோட வடை சிறப்பு. டீ 5 ரூபாய், வடை 5 ரூபாய் அப்படின்றது மக்கள்கிட்ட ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு. ஒரு கடி ஒரு புடி 10 ரூபாயில எல்லாருமே முடிச்சிடுறாங்க. ரொம்ப சிறப்பு. நன்றி. வாழ்க வளமுடன்.